ரேஷன் கடையிலே ஊற்றி தொலைங்கடா அதை கருமத்தை. பாம் ஆயிலு என்ன இதெல்லாம் கட் பண்ணிடுங்க. அப்புறம் என்ன மண்ணெண்ணெய் ஊற்றுறீங்களா கட் பண்ணி விட்ருங்க. அங்கேயே ரெண்டு கோட்டரை ஊற்றி விட்டீங்கன்னா ஆளுக்கு ஆள் அளந்து ஒரு லிட்டர் பீருன்னு ஊற்றி விட்டீங்கன்னா என் புருஷன் குடிச்சிட்டு வீட்டிலேயே படுத்து கிடப்பான். இந்த டாஸ்மார்க்கில் வரிசையில் நிற்கிறது போல வீட்டுக்கு பக்கத்தில் ரேஷன் கடையிலே வரிசையில் அரிசியாவது வாங்கிட்டு வருவான்.
அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டியை உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பர் முருகன். அண்மையில் இணையதளத்தில் ஒரு பதிவு பார்த்தேங்க. இந்த பதிவை பார்த்த உடனே உங்கள்கிட்ட பேசியே ஆகணும்னு எனக்கு மனசு தோணுச்சு. அதுக்காக தான் அந்த வீடியோ. நேரம் இருந்தால் பொறுமை இருந்தால் கவனிங்க. அது என்னன்னாங்க, தமிழ்நாட்டில் டாஸ்மார்க் கடையை அறிமுகப்படுத்தியது முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். பேர் சொல்லும் போதே மூச்சு வாங்குதல், அவ்வளோ பெரிய பேர். அது டப்பிங் பேர் தான் வச்சுக்கோங்களேன். ஒரிஜினல் தட்சணாமூர்த்தி அதுதான். இப்போ இவர் தான் அறிமுகப்படுத்தினாரு அப்படின்னு பல பேர் பேசி தர்றாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் சாட்சாத் ரொம்ப நல்லவா அப்படின்ட்டு திமுக தன்னுடைய ஆதரவாளர்களை திரட்டி கூட்டங்கள் போட்டு மக்கள்கிட்ட பிரெயின் வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்குது. நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஆனால் ஆதாரம் எங்கிட்ட இருக்குது. வீடியோ பாருங்க.
டாஸ்மாக் நிறுவனத்தை தொடங்கியவர் யார்? டாஸ்மாக பத்தி பெண்ணு சொல்லும் பொழுது அங்க வாய்ப்பை கொடுப்போம்.
ஆப்ஷனே தேவையில்லை, எம்ஜிஆர் அவர்கள்.
ஆப்ஷன் த்ரீ எம்ஜிஆர்னு சொல்லியிருக்காங்க. டாஸ்மாக் இன்னைக்கு பல பேர் வந்து டாஸ்மாக் எல்லாம் கலைஞர் ஆரம்பிச்சிட்டாரு, குடிக்க வச்சுட்டாரு கலைஞர், அவர் படிக்க வச்சாரு, இவர் குடிக்க வச்சாருலாம் உருட்டிட்டு இருப்பாங்க. எம்ஜிஆர் ஆட்சியில் தொடங்கப்பட்டு மதுபானங்களை அரசே கொள்முதல் பண்ணது எம்ஜிஆர் ஆட்சியில. அரசாங்கமே அதை சேல்ஸ் பண்ணும், கடையும் நாங்க தான் போடுவோம்.
பார்த்தீங்களா? அப்போ திமுக ஒரு இளைஞர் பட்டாளத்தை ரெடி பண்ணி என்ன சொல்ல விரும்புது, அதை அறிமுகப்படுத்தி நாங்கள் இல்லைங்க அவங்க அப்படின்றது. அதனால் வேடிக்கை பாருங்க. ஐந்து முறை நாங்கள் முதலமைச்சராக இருந்தோம், மத்திய அமைச்சர்கள் கூட்டணியில் இருந்தோம், நாங்கள் எல்லா திட்டத்தையும் நிறைவேற்றோம் சொல்ற அவங்க ஆட்சிக்கு வந்த பிற்பாடு அடுத்த நாளை மூடிடுவோம், அதுக்கு அடுத்த நாளை மூடிடுவோம் சொன்ன இவங்க ஏன் மூடலை அப்படின்ற கேள்விக்கு பதில் வரலை. டாஸ்மார்க்ன்ற நிறுவனத்தை பயன்படுத்த நிறுவனமாக உருவாக்குனது எம்ஜி ராமச்சந்திரன் என்ற எம்ஜிஆர். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் சாராய கடை, கள்ளுக்கடை, அதாவது பனம்பால் தென்னம்பால் சொல்ற கள்ளை ஒழிச்சு சாராய கடை திறந்தது யாரு? முத்தமிழறிஞர் முன்னாள் முதலமைச்சர் திறந்து வச்சார். அதை நிறுவனப்படுத்தி கண்ட இடத்துலையும் காய்ச்சி வைக்கிறான். செயற்கை மது உயிர் பலி ஆகுது, கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் ஆகுது, போதைக்காக எல்லாத்தையும் பயன்படுத்தி போடுறாங்க, பல உயிர்கள் பலியாகுது. அதை நிறுவனப்படுத்துறாரு. அரசாங்கத்துக்கு வருமானம் வரணும் ஆர்கனைஸ்டு செக்டாராக பயன்படுத்துறாரு. அதை நிறுவனப்படுத்தி அதை அரசாங்க பணியாளர்களை போட்டு அமர்த்தி வேலை நடத்துறாப்புல. இப்படி ஆர்கனைஸ்டாக பண்ணது தான் எம்ஜி ராமச்சந்திரன் என்ற எம்ஜிஆர். அப்போ டாஸ்மார்க்கிற பேரை தொடங்கினது அவர், அதை நிறுவனப்படுத்துறது அவர், அதை தொடர்ந்து நடத்துறது யாரு, அதற்கு காரணமாக இருந்தது யார்?
இந்த கேள்விக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த இதுவரை பதில் சொல்லவில்லை, இனிமேலும் சொல்ல போகிறதும் இல்லை. ஏன்னா அவங்க மக்கள் தாகத்தை தணிக்க, வெயிலில் வந்து மக்கள் ப்ரெஷராக இருக்காங்க, தாகத்தை தணிக்கணுங்கிறதுக்காக நாலு வகை நவீன பியர் வகைகளை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, நீங்கள் நம்பலைனாலும் அதுதான் ரசம். சைடில் ஒரு நியூஸ் கார்டு போட்டிருக்கேன், பார்த்துக்கிடுங்க. சில தந்தியில் வெளியானது செய்தி தேதி முத கொண்டு போட்டிருக்கேன், யாரும் பொய்யெல்லாம் சொல்ல முடியாது. நாலு வகை நவீன பியர்களை அறிமுகப்படுத்துறாங்க. இதில் வேடிக்கை தெரியுமா, இந்த பியர்கள் பூரா நம்ம மாநிலத்தில் வாங்கினது இல்லை, பக்கத்தில் இருக்கிற ஆந்திராவில் வாங்கினது. அதுலேயும் கூட அவங்க ஸ்டேட்டு தான் போயிடுறாங்க. பியர் வாங்கலாம் சொந்த ஸ்டேட்டு போகிறாங்க, ஆட்சி கழிச்சுட்டு அங்கே போய் சேர மாட்டுறாங்க அப்படின்னு உங்கள் வருத்தம் எனக்கு தெரியுது. சரி, அது தனி வருத்தம் வச்சுக்கிடுவோம். இப்போ சாராய கடையை தொடங்கினது யாருங்கிற போட்டி, அது தொடர்ந்து நடத்துனது யாருங்கிற போட்டி, அதை நவீனப்படுத்துனது யாருங்கிறது போட்டி, பாட்டிலுக்கு பத்து ரூபா யார் வாங்கினதுங்கிற போட்டி, ஆ நாலு வகை நவீன பியர் நாங்கள் தான் கொடுத்தோங்கிற போட்டி, அதை தாண்டி கூலிங்கா பியர் எங்கள் ஆட்சியில் தான் கொடுக்கோங்கிற போட்டி, அப்புறம் வீரன் அப்படின்ற சரக்கை நாங்கள் தான் அறிமுகப்படுத்தணும் அப்படின்ற போட்டி, இப்படி பல்வேறு போட்டிகள் குடிமக்களை சுற்றியே நடக்கிறதுனால குடிமகன்கள் அரசாங்கத்தின் வருமானத்தை பெருக்கிறதுக்கு நீங்கள் நல்லது செய்யணும். தயவு செஞ்சு இனிமேல் பியர் வாங்கும்போது, திராவிட பானங்களை வாங்கும் பொழுதும் நல்ல கூலிங்காக கேட்டு வாங்க. பாட்டிலுக்கு கூட பத்து ரூபாயில இருபது ரூபா கொடுத்தாலும் வாங்குங்க. வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் அப்படிங்கிறத தாண்டி ரேஷன் கார்டுக்கு ரெண்டு பியர் வாங்குவோம்னு இனி சட்டம் கொண்டு வந்தால் சரியாக போயிடும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் நம்புகிறேன். இனி ரேஷன் கடையில் பியரை கொண்டு வர சொல்லி குவார்டர் குடும்பத்துக்கு ரெண்டு கொடுக்க சொல்லி போராட்டம் பண்ணணும். என்ன தம்பி இது இப்படிலாம் பேசுகிற, இதெல்லாம் நாகரிகம் அப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கவர்மெண்ட்டே காய்ச்சி விற்கிது, கவர்மெண்ட்டே கொள்முதல் பண்ணி விற்கிது, கூலிங்காக விற்கிது. அது ஏன்னு குடிமகன் கேட்க முடியாத சூழ்நிலைக்கு பாதுகாப்பு கொடுத்து விற்கிது. பொதுமக்கள் கேட்க முடியாத சூழ்நிலைக்கு, சரி குடிமகன்கிட்ட பார்த்தீங்களா, பொதுமக்கள் ஏன்டா இப்படிலாம் பண்ணுறீங்கன்னு கேட்க முடியாத சூழ்நிலைக்கு காவல்துறையின் பாதுகாப்பு போட்டு விற்கிது. கொரோனா டயத்தில் விற்றாங்களா இல்லையாங்க? நாலு கிலோமீட்டருக்கு வரிசையில் குடிச்சாங்களா இல்லையாங்க அந்த குடியார பயிலுவை? அப்போ இவ்வளவு தூரத்துக்கு குடியாரங்கள் இருக்கிற போது எதுக்கு கஷ்டப்படணும்? கவர்மெண்ட் கள்ளத்தனமாக எதுக்கு விற்கணும்? அதுக்கு கடைக்கு வாடகை கொடுக்கணும், திருட்டுத்தனமாக வைக்கணும், அதுக்கு பாருக்கு லைசன்ஸ் கொடுக்கணும், பார் டெண்டர் யாருக்குங்கிற போட்டி, அதில் வெட்டு குத்து கொலை, உள்கட்சிக்குள்ளே பூசல், மாவட்ட கவுன்சிலர் நான் இருக்கும்போது ஒன்றிய கவுன்சிலர் அவனுக்கு எவையாசி பார் கவுன்சிலர் கொடுத்துருங்கிற சண்டை, சேர்மன் நான் இருக்கல எப்படி அவனுக்கு கொடுக்கலங்கிற சண்டை, இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் என்ன? இந்த சாராயம் தானே. இந்த கருமத்தை ரேஷன் கடையில் அரிசி போடுற மாதிரி ஒரு சைடில் ரெண்டு பாட்டில் கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு. வீட்டில் போய் பெண்கள் வந்து காலையில் எந்திரிச்ச உடனே மொதல் பியர் என் புருஷனுக்கு தாம்னு அழகாக ஜில்லுன்னு பியரை கூலிங்கில் வச்சு எடுத்து கொடுத்துருவாங்களே, காலைல காஃபிக்கு மேலே கொடுத்துருவாங்கல்ல, பிரச்சனை தீர்ந்துருமில்ல. என்னோட யோசனை சப சரியாக தப்பான்னு நீங்கள் எடுத்துக்கிடுங்க. நாடு முழுமைக்கும் நாலு வகை பியரை அரசாங்கம் அறிமுகப்படுத்தியிருக்கு வெயில் காலங்களில். அதில் அந்த செய்தியில் முக்கியமான சாராம்சம் என்னென்னா, பியர் வந்து மக்கள் குடிக்கிறது குறைஞ்சிருச்சாமா. குடிக்கிறவன் செத்து போயிட்டானா இல்லை குடிக்கிறவன் பியர் வந்து போதை கம்மியாக இருக்குன்னு அப்படியே ஹார்ட்டுக்கு மாட்டானான்னு தெரியல. ஆனால் ப பர்ச்சேஸ் பண்ணுறவங்களோட எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டு இருக்குது, சேல்ஸ் வால்யூம் கம்மியாகிட்டு இருக்குது. அதனால் என்ன பண்ணுறோம், நம்ம மற்ற புதிய ரக பிராண்டுகள் அறிமுகப்படுத்தணும்னு அதுக்கு படித்து ஐஏஎஸ் அதிகாரி மூளையை கசக்கி யோசித்து ஆந்திராவில் ஆர்டர் கொடுத்து கொண்டு வந்திருக்காப்புல. நிலைமை எங்கிட்டு போகுது பாருங்க. ஐஏஎஸ் படித்து சாராயம் வைக்க வேண்டியிருக்குது. இந்த படிப்பு எதுக்கு? நிறைய படித்து ஃபஸ்ட் மார்க் எடுத்து குரூப் என் எக்ஸாமில் பாஸ் பண்ணி, ஏன்னா யூபிஎஸ்சி எக்ஸாமில் பாஸ் பண்ணி ஐஏஎஸ் ஆகி சாராய கடைக்கு வந்து சாராயம் விற்கிறது எதுக்கு அந்த கலெக்டர் பதவி? அந்த மானங்கெட்ட பதவி இருந்தால் தான் என்ன, இல்லைன்னா தான் என்ன? சாராயம் விற்கிறது எதுக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை? அதை பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஏரியாவுக்கு தனித்தனியான காவல்துறை அதிகாரி எதுக்கு? குடியார பிள்ளைகளுக்கு இவ்வளவு தூரம் கொடுக்கணும்னா சரி, குடியார பையன் சொல்லக்கூடாது, அப்புறம் கோச்சு கொடுவாங்க. திராவிடமான பிரியர்களுக்கு இவ்வளோ பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் நம்ம நாட்டில் இருக்குதுன்னா, நம்ம நாட்டு நிலைமை நினச்சி பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இனி வருங்காலங்களில் திராவிடபான பிரியர்களும் திராவிடபான பிரியர்களுடைய மனைவிகளும் என்ன செய்வாங்கன்னா, வருங்காலங்களில் ரேஷன் கடையிலே ஊற்றி தொலைங்கடாத கர்மத்தை, பாம் ஆயிலு என்ன இதெல்லாம் கட் பண்ணிடுங்க, அப்புறம் என்ன மண்ணெண்ணெய் ஊற்றுறீங்களா கட் பண்ணி விட்ருங்க, அங்கேயே ரெண்டு கோட்டரை ஊற்றி விட்டிங்கன்னா ஆளுக்கு ஆள் அளந்து ஒரு லிட்டர் பீருன்னு ஊற்றி விட்டிங்கன்னா என் புருஷன் குடிச்சிட்டு வீட்டிலே படுத்து கிடப்பான். இந்த டாஸ்மார்க்கில் வரிசையில் நிற்கிறது போல வீட்டுக்கு பக்கத்தில் ரேஷன் கடையிலே வரிசையில் அரிசியாவது வாங்கிட்டு வருவான். நாங்கள் பார்க்க அரிசிக்கு வரிசையில் நிற்கிறோம், அவன் பார்க்க டாஸ்மார்க்கில் வரிசையில் நிற்கிறான். ரொம்ப சங்கடமாக இருக்குது அப்படின்னு மனைவிகள்லாம் இன்னைக்கு கேட்குற காலம் வந்துடும். அந்த காலம் வரும்பொழுதாவது அரசியல் மாறுமா அப்படிங்கிறது தெரியல. புதிதாக கட்சி தொடங்கியிருக்கிற அனில் குஞ்சாவது கட்சியை பற்றி கவனிக்குமா, இந்த மாதிரி மது கொள்கைக்கு என்ன பேச போகுதுன்னு தெரியல. அவர் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் கட்சி நடத்திக்கிட்டு இருந்தார். அண்மையில் அம்பேத்கர் சிலைக்கு யாருக்குமே தெரியாமல் வந்து மாலையை போட்டு ஒதுக்குப்புறமா ஓடிட்டாப்புல. அதே ஒரு செய்திக்காரன் கரெக்டாக எடுத்து போட்டேன், யாருக்குமே தெரியாமல் தான் வர்றேன், ஆனால் உனக்கு மட்டும் சொல்லிடுறேன், நீ கரெக்டாக வந்து வீடியோ எடுத்துருன்னு சொல்லி எடுத்து வெளியே போட்டுக்காப்புல. அந்த தலைவர் இது வரைக்கும் மது ஒழிப்பு பற்றி ஒன்றும் பேசலை. ஒர்க் ஃப்ரம் ஹோம் கட்சியும் பேச மாட்டேங்குது, களத்தில் நாங்கள் ஆட்சியை பிடிச்சிருன்னு சொல்கிற கட்சியும் மது ஒழிப்பை பற்றி பேச மாட்டேங்குது, ஆண்டு முடித்த கட்சியும் பேச மாட்டேங்குது, ஆளை துடிக்கிற கட்சியும் பேச மாட்டேங்குது. நம்ம என்ன பேச? நன்றி.
உங்களோட பிஸ்னஸை நீங்கள் விளம்பரப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? அதுவும் வெறும் டீ குடிக்கிற காசில். அதுக்குன்னே இருக்குது நம்மளோட நாம் மீடியா. ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உடனே உங்களோட பிஸ்னஸை விளம்பரப்படுத்துங்க.